ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாருமே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா ரியா வந்து மதுவை பார்க்குறதுக்கு வராங்க. ஏய், உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருக்கா? உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஆயிடுச்சு. பின்ன எதுக்குடா தேவையில்லாமல் என்னோட பேர் இழுத்துட்டு இருக்க? சாகரனா செத்து போக வேண்டியது தானேங்கிற மாதிரி நம்ம ஸ்ரீயா வந்து கத்திட்டு இருக்காங்க. உடனே நம்ம மது என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே பாரு, சாகிறதுக்கு முன்னாடி எனக்கு உன்னை பார்க்கணும் போல ஆசையாக இருந்துச்சு, அதனால தான் இப்படி சொல்லி வரவழைச்சேன். இங்கே பாரு, நான் உண்மையிலேயே ஒன்று கேட்குறேன் சொல்லு, என்னை நீ காதலிச்சு தானே கல்யாணம் பண்ண? ஆமாம், இப்போ என்ன? அப்போ எதுக்காக ரியா என்னை விட்டு பிரிச்ச? பணம் பணம் இல்லைடா, பணம் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. எனக்கு பணம் தான் முக்கியம். பார்த்துல நான் பணத்துக்காக எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவேன். ரெண்டு குழந்தைய வயிற்றுல வச்சு நான் அபசம் பண்ணுவேடா. அப்போது பணத்துக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு உனக்கு தெரியாதா? சொல்லப்போனால் உன்னையே கொல்ல பாப்ப தெரியுமா அப்படின்னு கேட்டதும் மது வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. சரி அப்போனா ஆனந்த நீ மனசார காதலிச்சு தான் அவனை கல்யாணம் பண்ணியா சொல்லு, என்ன தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கேன். இங்கே பாரு, எல்லாம் பணத்துக்கு தான். ஆனந்த் கிட்ட நல்ல பணம் கொட்டி கிடக்கு. ஸோ அவனை காதலிக்கிற மாதிரி காதலிச்சு நடிச்சு அவனை கல்யாணம் பண்ணி இப்போ அந்த வீட்டோட மருமகள் ஆகிட்டு இன்னும் கொஞ்ச நாளையால சொத்தும் ஆனந்த் பேரில் வந்துடும். அதுக்கப்புறமா அந்த வீட்டோட ராணி நான் தான். இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ, நீ சாகு, எதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் என் பேர் வந்துச்சு அவனே, அவ்வளோதான், நான் சும்மா இருக்க மாட்டேன். இங்கே பாரு, உனக்கும் வேணும்னா நான் பங்கு கொடுக்குறேன், பொறுமையாரு, செத்து ஏன் அநியாயமாக உயிரை விட போறேங்கிற மாதிரி சொன்னதும் உடனே மது வந்து செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. போதும் ரியா, அதான் எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சுல, சரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே, எங்கேயோ இடிக்குதே, நீ பாட்டுக்கு வர சொன்ன, நீ பாட்டுக்கு பேசிட்டு என்னை கிளம்ப சொல்கிற, நான் சாகிறது உறுதி, உன் பேர் வராது, கடைசியாகவும் உன்னோட முகத்தை வந்து பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் வர சொன்னேன், நீ கிளம்பு அப்படின்னு சொன்னதும் ரியா வந்து உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் ஐஸ்வர்யா வந்து என்னாச்சு ரியா, எல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் முட்டா பையன், கடைசியாக சாகும்போது என் முகத்தை பார்க்கணுமா, நான் இப்படி சொன்னா தான் வருவேன்னு என்ன வரவழைச்சிருக்கான், அதான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னதும், இல்லை எனக்கு எங்கேயோ இடிக்குது, ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுது ரியா, இப்போ கூட நான் சொல்கிறேன், தயவு பண்ணி இங்கிருந்து கிளம்பிடு அப்படின்னு சொன்னதும் புரியாமல் பேசிட்டு இருக்காதங்க ஐஸ்வர்யா, எதுவுமே நடக்காது, அப்படி நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி ரியா அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம பாட்டியும் வராங்க. ஸோ பாட்டி வந்து மாதம் என்ட்ரி கொடுக்குறாங்க. பாட்டி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஓடி போகிறாங்க. பாட்டி வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் செம்ம ஹாப்பி ஆகுறாங்க. பார்த்தீங்களா, கடைசி நொடி வரைக்கும் கார்த்திகால எதுவுமே பண்ண முடியல. ஸோ அத்தை மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க போகிறது நான் தான்ங்கிற மாதிரி ரியா உறுதியாக இருந்துட்டு இருக்காங்க.
எல்லாருமே வந்து நம்ம அபிராமிக்கு விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது பாட்டி வந்து என் பேரு பேத்திங்களை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் ஆனந்த் மீனாட்சி தனித்தனியாக நின்றுட்டு இருக்காங்க. என்ன இது, இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக இல்லாமல் அங்கங்கேயும் நின்றுட்டு இருக்காங்க. டேய் ஜோடியாக நில்றா அப்படின்னதும் அப்படியே கல்லு மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அபிராமி என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்டதும் உடனே நம்ம கார்த்தி வந்து அண்ணா ஏன் அங்கேயே நின்றுட்டு இருக்க வா அப்படின்னு சொன்னதும் ரியா வந்து பக்கத்தில் நிற்காங்க. ஏய் யார் இந்த சிரிக்குமாவ, யார் நீ அப்படின்னு கேட்டதும் ஆனந்தனோட பொண்டாட்டியாக இருக்கிறது இப்போ நான் தான் அப்படின்னு சொன்னதும் பாட்டி அதிர்ச்சி ஆறாங்க. அபிராமி என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்டதும் அபிராமி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இது கேட்ட பாட்டி அதிர்ச்சி ஆறாங்க. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, யாராச்சும் ஒருத்தங்க கிட்ட ஃபோன் போட்டு சொன்னீங்களா அப்படின்னு பாட்டி வந்து எல்லாரையும் திட்டிட்டு இருக்காங்க. பாட்டி இந்த விஷயம் தெரிஞ்சா நீங்கள் பதட்டப்படுவீங்க, அதனால தான் சொல்லாமல் மூடி வரைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னது போதும் நிறுத்துங்க கார்த்தி, உன்னால கூட வா, இந்த சிரிக்கு மாவளை வீட்டை விட்டு துரத்தி அடிக்க முடியல பாரு, எப்படி பூ மாதிரி பொண்டாட்டியை வச்சுட்டு குரங்குண்ட கூட்டிட்டு வந்திருக்காங்கிற மாதிரி பாட்டி ரியாவை போட்டு கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ரியா வந்து இங்கே பாருங்க, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனால் ஆனந்த் என்னோட புருஷன், ஆனந்த் வேணான்னு மீனாட்சி தாலியை கழட்டி எரிஞ்சிட்டா. அப்படி பார்த்தா சட்டப்படி முறைப்படி நாங்கள் ரெண்டு பேரும் தான் புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு சொன்னதும் நம்ம பாட்டி வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஓஹோ அப்படியா, இங்கே பாரு உன்னோட திட்டம், நீ எதுக்காக இங்கே வந்த, இதெல்லாம் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியாங்கிற மாதிரி தீபா வந்து கேட்குறாங்க. என்னடி தெரியும் என்னை பற்றி? இங்கே பாருங்க ஆனந்த் மாமா, இவ ஒரு சரியான கள்ளி, பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா. அது மட்டும் கிடையாது, ரெண்டு வாட்டி குழந்தைய அபசம் பண்ணியிருக்கா மாமா. இவ உங்கள் வாழ்க்கையில இருந்தால் உங்கள் வாழ்க்கையே நாசமாக போயிடும், தயவு பண்ணி இவளை மண்டபத்தை விட்டு துரத்துங்க அப்படின்னது பார்த்தீங்களா ஆனந்த், என்ன உங்ககிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு சொன்ன கதையை எத்தனை நாளைக்கு சொல்லிட்டு இருக்காங்கன்னு. இல்லை மாமா, இந்த விஷயத்த நாங்கள் சொல்லலை, உங்கள் ஒய்ஃப் தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னதும் என்ன தீபா சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த பக்கம் ரியா நம்ம மதுக்கிட்ட பேசின வீடியோவை பேசின விஷயத்தை வந்து மது வீடியோ எடுத்து கார்த்திக்கு அனுப்பியிருப்பாங்க. ஸோ அந்த வீடியோ வந்து தீபா ப்ளே பண்ணி காமிக்கிறாங்க. இந்த ட்விஸ்ட்டை கொஞ்சம் கூட ரியா வந்து எதிர்பார்க்க இல்லை. இது எப்போ வந்துச்சு, எப்படி வந்துச்சு, இது எல்லாம் அந்த மதுக்கிட்டே பேசினது ஆச்சு. அட பாவி, அப்போவே ஐஸ்வர்யா சொன்னா கொஞ்சம் உஷாராக இருந்துக்கொன்னு, அப்போனா அந்த மது தான் வீடியோ எடுத்து அனுப்பியிருக்கானேங்கிற மாதிரி ரியா செம்மையாக அதிர்ச்சி ஆகிறாங்க. ஹலோ மேடம், இதுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கார்த்திக் கேட்குறாங்க. அப்போ ரியா திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ரியா உண்மையை சொல்லு, என்ன இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம ரியா வந்து அமைதியாகவே இருந்துட்டு இருக்காங்க. நம்மளை பிரிக்கிறதுக்காக கார்த்தியும் தீபாவும் போடுற திட்டு நாடகம் இங்கே பாரு, திட்ட தெளிவாக நீதான்னு தெரியுது. அப்படி நாடகம் இல்லைன்னா என்ன அர்த்தம், இங்கே பாருன்னு. ரியா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கல்யாண மண்டபத்தை விட்டு போனாங்க, அதுக்குரிய சிசிடிவி ஃபுட்டேஜும் இருக்குது அப்படின்னு அந்த வீடியோவையும் காமிக்கிறாங்க.
இதுக்கு என்ன சொல்ல போற அப்படின்னு கேட்டதும் ஆனந்த், இது நான் இல்லை ஆனந்த், நான் உங்களை உண்மையாக காதலிக்கிறேன் அப்படின்னதும் ரியா கண்ணத்தில் வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. ச்சே, அத்தனை பேர் பேச்சையும் நம்பி நான் உன்னை நம்பி கல்யாணம் பண்ணினேடி, இப்படி ஒரு துரோகத்தை பண்ண உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? என் மீனாட்சி என்கிட்ட இருந்து பிரிச்சு என் காதல் வாழ்க்கையை நாசமாக பண்ணிட்டே அப்படின்னு சொல்லி ஆனந்த் ரியாவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இங்கே பாரு, இதுக்கப்புறமும் ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடா, வெளியில போடி அப்படின்னு சொன்னதும் முடியாது ஆனந்த், நீ கட்டுன தாலி என் கழுத்தில் இருக்கு, அப்படி பார்த்தா நானும் தான் உன் பொண்டாட்டி, என்ன நடந்தாலும் சரி நான் வீட்டை விட்டு போக மாட்டேன். ஆமாண்டா, சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணேன், இப்போ என்ன அதுக்கு? இங்கே பாரு, இப்போ முறைப்படி நான் தான் உன் பொண்டாட்டி, எனக்கான நியாயம் வேண்டும், ஸோ நான் எங்கே தான் இருப்பேங்கிற மாதிரி ரியா வந்து செம்ம டென்ஷனாக கத்திட்டு இருக்காங்க. எங்கே வந்து எங்கே உரிமையை காமிச்சிட்டு இருக்க, என்ன தீபா பார்த்துட்டு இருக்க, இவளை இழுத்து வெளியில போடு அப்படின்னதும் தீபா வந்து ரியா கையை வந்து பிடிக்கிறாங்க. உடனே நம்ம ஆனந்த் கிட்ட இருந்து திருடின அந்த துப்பாக்கி அவங்க இடுப்புல சொருகி வச்சிருந்திருப்பாங்க. ஸோ துப்பாக்கி எடுத்து தீபா முன்னாடி நீட்டுறாங்க. இதை பார்த்த எல்லாருமே பேரதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ, இது என்னோட துப்பாக்கி ஆச்சே, இவகிட்ட எப்படி போச்சுங்கிற மாதிரி அருணாச்சலம் ஆனந்தப்பட்டு திட்டுறாங்க. அப்பா நான் தான் அப்பா, இவ பார்க்கட்டுமேனு காமிச்சேன், அதையும் ஆட்டியை போட்டு வச்சிருக்கா படுபாவி அப்படின்னு ஆனந்த் வந்து டென்ஷன் ஆகிறாங்க. இந்த பக்கம் நம்ம ரியா வந்து இங்கே பாருங்க, யாராச்சும் என்ன தொடரணும்னு முயற்சி பண்ணீங்க அவ்வளோதான், இங்கேயே எல்லாரையும் சுட்டு பொசுக்கிடுவேன். என்ன ஆனந்த், உன்னை பணத்துக்கு தான் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ண, அதுக்காக என் கழுத்தில் இருக்கிற தாலியை நீ அத்தறிஞ்சிட முடிவு எடுத்துருவியா? முடியாது, உன் பொண்டாட்டின்னு அது நான் மட்டும்தான், மீனாட்சியும் பொண்டாட்டி ஆக முடியாது. ஏ கார்த்தி, என்ன என்னையும் மாட்டி விட்டுட்டல, இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு தீபா வந்து ஷூட் பண்ண எடுக்காங்க. இங்கே பாரு ரியா, அவசரப்படாத, துப்பாக்கியை கீழே போடு அப்படின்னு தீபா, அபிராமி, கார்த்திக் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நான் தானே உங்களை இப்படி ஒரு பிரச்சனையில மாட்டி விட்டேன், என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, தீபாவை விட்டுருங்க அப்படின்னு கார்த்தி சொல்கிறாங்க. இல்லை, நான் உனக்கு நான் தானே எதிரி, நீ என்னைய கொன்று போட்டுரு, இங்கே பாரு, இந்த வீட்டில் இருக்கிற யாருக்கு ஏதாச்சும் ஒரு துரும்பு பட்டா கூட நான் சும்மா இருக்க மாட்டேங்கிற மாதிரி தீபா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க. இந்த பக்கம் நம்ம ரியா வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் கார்த்தி, நீ தாண்டா, உன் கதையை முதல்ல ஃபர்ஸ்ட் முடிக்கிற அப்படின்னுட்டு ரியா வந்து கார்த்தியை நோக்கி துப்பாக்கியை பிடிக்கிறாங்க. இதை பார்த்து தீபா செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ரியா தப்பு பண்ணாத, என்ன என்ன பண்ணாலும் பண்ணு, என் புருஷனை எதுவும் பண்ணிடாத அப்படின்றாங்க. ஆனந்த் எல்லாரும் எவ்வளவோ சொல்கிறாங்க. ரியா வந்து கேட்குற மாதிரில ஷூட் பண்ணுறாங்க. உடனே கார்த்தியை தள்ளி விட்டுட்டு தீபாவுக்கு வந்து கொண்டாடி பட்டுறது. ஸோ இதை பார்த்து எல்லாருமே செம அதிர்ச்சி ஆகிறாங்க. தீபா எழுந்துருங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. ஏ சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி துப்பாக்கியை வந்து பிடுங்கிடுறாங்க கார்த்தி. உடனே அந்த துப்பாக்கி ஆனந்த் எடுத்து ரியா நெத்தியிலே வச்சுட்றாங்க. விட மாட்டேன்டி, என் தம்பியை ஷூட் பண்ண போனது இல்லாமல் எங்கள் வீட்டு மருமக தீபாவையுமே ஷூட் பண்ணிட்டுல விட மாட்டேன்டி, நான் பண்ண பாவத்துக்கு உன்னை கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுறேன் அப்படின்னு ரியாவை நோக்கி துப்பாக்கியை பிடிக்கிறாங்க. அண்ணன் அவங்க பண்ண தப்ப நீயும் பண்ணாமல் முதல்ல துப்பாக்கி கீழே போடு அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து தடுக்கிறாங்க. இப்படி தான் வரக்கூடிய கதைக்களத்தை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது.